ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும் பொழுது மறைமுக ஆதரவுகள் உண்டு. அதே போல் எதிலும் பொறுமை, நிதானம், கவனம் தேவை. ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு வேலைத்துறையில் அதிக சிக்கல்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளவு நாள் நிறைய கஷ்டப்பட்டீங்க, இவ்வளவு நாள் நிறைய பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சுட்டு தான் வந்தீங்க. இருந்தாலுமே சிறு சிறு சிக்கல்கள் வேலையில் இருந்துட்டு தான் இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து பார்த்திங்கன்னா சில கரெக்டாக முடிச்சிடுறீங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சிறு சிறு அலட்சியத்தினால், கவனக்குறைவினால் சில சில பிரச்சனைகள் வருது. அது ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு ப்ராஜெக்டே கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட சில நேரத்தில் வரும். அந்த ப்ராஜெக்டை உங்களால் தான் கேன்சல் ஆச்சு, உங்களால் தான் பிரச்சனைகள் வந்தது அப்படிங்கிற அளவுக்குலாம் சில விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்பத்தில் நோய் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒருவரால் குழப்பம் ஏற்படும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் இருக்காங்க, பெண் இருக்காங்க, குடும்பத்தில் கணவன் மனைவி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி குழப்பம் விளைவிக்கக்கூடிய பிரச்சனைகள் விளைவிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில திருமண விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமண விஷயத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும். திருமண விஷயம் அமோகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் திருமணம் கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் திருமணம் சில பேருக்கு கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் போட்டி வணிகம் ஏற்படும். போட்டி வணிகம் அதிகரிக்கும் சொல்லுவாங்க. அதாவது போட்டி போட்டு இந்த பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதில் போட்டிகள் உருவாகும், போட்டி பொறாமைகள் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிலம் சம்பந்தமான விவகாரங்கள் தெளிவாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில நேரங்களில் விவாகரத்து வழக்கு தள்ளி வைக்கப்படும். மாணவர்கள் மாணவிகள் மென்மையான முன்னேற்றம் காணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா குதிகால் வலி, மூட்டு வலி, அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் பிரச்சனையிலே வயிறு சம்பந்தமான அதீத வலி ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இது எல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிண்டல் பேச்சு, குழப்பங்களை தவிர்க்க வேண்டியது உங்கள் கடமை. கிண்டலாக பேசுகிறது பெரிய பிரச்சனையாக போயிடும். கிண்டலாக பேசுகிறது ஒரு சிறிய ஒரு விஷயமாயிடும். அதனால் எப்படி பேசணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட தெய்வமாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கணும்னா 2ஆம் எண் உங்களுக்கு ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு எண்ணாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம், மறுமணம் சம்பந்தப்பட்ட பேச்சு, நான் அடுத்த விஷயம் நான் பேச போகிறேன், அடுத்த விஷயங்கள் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் அது விஷயமா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள், பணத்தை பார்த்து முதலீடு பண்ணுங்கள். 1 லட்சம் கொடுத்தா 1.5 லட்சம் தரேன், 1.5 லட்சம் கொடுத்தா 3 லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லி ஆசையை காண்பித்தால் அதுக்கு அடிமை ஆகிடாதீங்க. பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், ஆனால் ஏமாந்து போயிடக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. அதே போல் கள்ள தொடர்பு சம்பந்தமான, அதாவது ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத அவப்பெயர்கள் வரும். ஆண்களுக்கு முக்கியமாக தேவையில்லாத அவப்பெயர்கள் வரும். கவனமாக இருப்பது நல்லது. களவு போகுதல், சில நேரத்தில் முக்கியமான சில விஷயங்கள்லாம் திருடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கலகம், சூழ்ச்சி, வஞ்சகம் உங்களை பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அதிக ஏற்றம் தரக்கூடிய வாரமாக இருக்கும். அரசியலில் நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள். அதே போல் ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா அதில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான ஒரு வாரமாக அமையக்கூடியதாக இருக்கும். ஸோ இவ்வளவும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரிஷபராசி அப்படிங்கிற நேயர்களுக்கு எல்லாருக்குமே வரும். கிருத்திக நட்சத்திரம் ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி. அப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்றது. முக்கியமாக சொத்து தொடர்பான விஷயங்களை கவனமாக இருங்க. ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இடம் சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சில விஷயத்தை பார்த்து செய்யுங்க. வியாபாரம் சம்பந்தமான விஷயத்தில் கையெழுத்து போடுறது, யாருக்காவது ஜாமீன் கொடுக்கறது, செய்கிறதுல கவனமாக இருங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 77% வரைக்கும் நன்னா இருக்குது. ராசிப்படி பொறுமையும் நிதானமும் கவனமும் தேவை. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். நாம் தற்போது பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வார ராசி பலன். இது நான் சொல்லியிருக்கிறது முழுக்க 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 200% நான் சொன்னது முழுக்க பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொது பலன்களே பழிக்கும். சில பேருக்கு சாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு நடந்தது, நீங்கள் சொன்னது அப்படியே பாதி எனக்கு இப்போ இதாச்சு, முக்கால்வாசி எனக்கு பதிஞ்சுது, சரியாக இருந்தது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கீங்க. நான் சொன்னது ஆனால் ஃபுல்லாக பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு சிறிய கட்டணத்தோடு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, நம்மளுடைய கர்மா சூழ்நிலைகள், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஜாதகம்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாதகம் மட்டும் பார்க்கல, ஜாதகம் பார்க்குறேன், பெயர் ராசி பொருத்தம், கல்யாண பொருத்தம், வாஸ்து, எண் கணிதம், நியூமராலஜி எல்லாமே பார்த்துட்டுருக்கேன். அதே போல் all kinds of Hindu related pujas எல்லாமே நிறைய விஷயங்கள், வாஸ்து சம்மந்தமான விஷயங்கள், வாஸ்து தொடர்பான விஷயங்கள், எண் கணிதம் சம்மந்தமான சில விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டுருக்கேன். உங்களுக்கு என்ன பார்க்கணும், ராசிக்கல் போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்கள் ஜாதகம் பார்க்கணும், மெடிக்கல் ஆஸ்ட்ரோ பார்க்கணுமா பாருங்கள். அதாவது மருத்துவ ஜோதிடம், உங்களுக்கு உங்கள் மருத்துவ ஜோதிடத்தில் உங்கள் ராசிக்கு என்ன சொல்கிறது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும், வித் ஃபோட்டோவோடு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இது இது என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைம் நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ பண்ணிவிட்டு உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம், இந்திய வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்திய நேரத்தை கணக்கு பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீ பண்ணிவிட்டு ஜாதகத்தை பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுபம்.